Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. ஆம், நீ கேட்ட வரத்தோடு இதோ நானும் முருகனும் உன்னை தேடி வந்திருக்கிறோம். வா செல்லமே, கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் யார் உன்னை வேண்டாம் என்று நினைத்தால் என்ன, புறக்கணிக்கிறார்கள் என்று வருத்தப்படாதே. இந்த உலகம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியன் சந்திரன் என்றாவது உனக்காக புறக்கணித்திருக்கு புறக்கணித்திருக்கிறதா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும். இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை அடைகிறாய். என் செல்லமே, அது மனிதன் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறத்தணி புறக்கணித்திருக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. ஆனால் சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைத்து கொண்டிருக்கிறது. சில மனிதர்களை மனம் மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. கூழாங்கற்களாய் இருக்கும் மனம் புறக்கணித்தால் உனக்கு வலியை தருவதில்லை. அதே சமயத்தின் வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. இது மனிதன் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைவது. அதனால் பிறரை உயர்வாக கரும் கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாயே. பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது. புரிகிறதா? உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. இயற்கையை உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. அது எப்பொழுது வருமோ வந்து கொண்டிருக்கும். சீற்றமடையுமோ சீற்றமடையும், அமைதியாக இருக்கும், வசந்தமாக இருக்கும். ஏன், சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே இருக்கின்றன.
இவையெல்லாம் ஏன் உன்னிடத்தில் சொல்கிறோம் என்றால், ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது சமநோக்கு பார்வை மட்டும்தான். அதற்காக நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், தியானம் மட்டும் செய், இயற்கையை நேசி. பிறகு தன்னால் உனக்கான வழிகள் எல்லாம் மறையும். சில இடங்களில் பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய்? சற்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கையின் அழகை உன்னால் நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து அது குறைத்து கொள்வதில்லை. புரிகிறதா? அது இயல்பாய் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுபோலத்தான் இயல்பாக உனக்கான கடமையை செய்து கொண்டே இரு என்று உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். எல்லாம் மாறத்தான் செய்யும், நிச்சயமாக மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்றும் நிச்சயமாக. அது நல்லது நடக்கும் அந்த சமயத்தில். புரிகிறதா? ஆகவே எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உனக்காக நானும் முருகப்பெருமானும் உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நாங்கள் ஏற்றுவோம் என் செல்லமே. உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் நிச்சயமாக நாங்கள் அறிவோம் என் செல்லமே. கவலைப்படாதே. ஆனால் எதையோ யோசித்தபடியே இருக்கிறாயே, ஏன்? நீ எவ்வளவு யோசித்தாலும் உனக்கென்று நடந் நடப்பது நடந்து நடந்துதான் ஆக ஆகும். அதை உன்னால் மாற்ற முடியாது. எதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் செல்லமே, உனது சந்தோஷத்தை நான் அனுபவிக்க முடியுமா? உனது துக்கத்தை நான் அனுபவிக்க முடியுமா? இல்லைதானே. உனக்கான சந்தோஷமும் துக்கமும் உனக்காகவே பிரயோகிக்கப்பட்டது. அதை நீதான் அனுபவிக்க வேண்டும், நீதான் இன்பப்பட வேண்டும், துன்பமும் பட வேண்டும். இதுதான் இயற்கையின் நீதி. நீ வருவதை வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருப்பதை தவிர்த்து இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நல்லதொரு வாழ்க்கையை எப்படியெல்லாம் போராடி ஜெயிக்கலாம் என்பதை பற்றி மட்டும் யோசித்து வாழ்க்கையில் வரும் கஷ்ட நஷ்டங்கள், மேடு பள்ளங்கள் இவற்றையெல்லாம் எப்படி கடந்து மீண்டு வருவது என்று மட்டும் யோசித்து எதிர்த்து வாழ கற்றுக்கொள்.
நாங்கள் சொல்வது அருள்வாக்குத்தான் என் செல்லமே. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலிருந்தும் உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். எங்களுடைய அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். உன் துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நீக்கப் போகிறோம் என் செல்லமே, கவலைப்படாதே. சாயிராம் சாயிராம் என்று என்னை மனதார அழைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றாமல் நாங்கள் விடமாட்டோம். ஆகவே மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர் யார் என ஒருவர் காமி பார்க்கலாம். தவறு மற்றும் வஞ்சகம் செய்யாதவர் என்று யாருமே கிடையாது. ஆகவே மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் எங்களிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முயற்சி செய். நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி காட்டி விடுவோம். கஷ்டங்கள் எல்லாம் உன்னிடத்திலிருந்து விலகப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் அனைத்திலும் வெற்றி பெற வைப்போம். கவலைப்படாதே. உன்னில் நிச்சயமாக நல்லதொரு இன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. நீ கேட்ட வரத்தை எல்லாம் அள்ளி தரப்போகிறோம் நானும் முருகனும். கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.